இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க மக்களே. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு கனி மயக்கம் போட்டு விழுந்தது, தண்ணி தெளித்து எல்லாரும் எழுப்பி விடுறாங்க. அப்போமேட்டு கனியோட அப்பா வந்துட்டு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷம் தானே, என் மாவா பாவம் பசியில் மயக்கமே போட்டு விழுக போயிட்டா பச்சை பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருக்க. அப்போ வந்துட்டு இன்ஸ்பெக்டர் வர்றாங்க. என்னாச்சு, என்ன இங்கே சத்தமாக கேட்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, இவங்க தான் மேடம் அந்த கேஸு அப்படின்ற மாதிரி சொன்னதும், சரி சரி செக் பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஆரம்பிக்கலாம்னு நினச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸை மட்டும் உள்ளே கொண்டு போய் செக் பண்ணுறாங்க. போங்கடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த திக்கும் மாப்பிள்ளையோட மாமா பயங்கர சந்தோஷத்தில் இருக்க ஒரு போலீஸ் வர்றாங்க. எல்லாத்தையும் செக் பண்ணியாச்சு, ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒன்றுமே இல்லையா, நல்லா செக் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா முந்திக்கிட்டு கேட்க, போலீஸ் செக்கை பற்றி தெரியாதா, நல்லா தான் சார் பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்கம் வந்துட்டு ஜென்ஸ் எல்லாம் செக் பண்ணுறாங்க, எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறேன். இந்த திக்கம் அவங்க மாமாக்கா ஒரே வந்துட்டு குழப்பமா இருக்குது, நான் தானே எடுத்து அவ பையில போட்டேன், அப்படி இருக்கும்போது எப்படி காணாமல் போகும், ஐயோ ஒருவேளை அந்த போலீஸ்காரி எடுத்து ஒழிச்சு வச்சுக்கிட்டாளுங்களா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க, பார்த்தீங்களா சார் யாருக்கிட்டையுமே இல்லை, நீங்கள் பாட்டுக்கு வந்துட்டு இவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அப்போ வந்துட்டு சிவபாலன் வந்துட்டு இருமி அவரை இன்னும் செக் பண்ணலை அப்படின்ற மாதிரி போலீஸுக்கு காட்டி கொடுக்க, இவரை செக் பண்ணீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, சாரி மேடம் செக் பண்ணலை அப்படின்னு சொன்னதும், செக் பண்ணால் எல்லாரையும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னையே செக் பண்ணுறாங்களா, இந்த பையில பாரு, இதோ சட்டப்பையில பாரு, இதோ பேண்ட்டில் பாரு, இந்த பேண்ட்டில் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த பேண்ட்ல இருந்து செயின் எடுக்கிறாங்க. அதை பார்த்தது எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. இங்கிட்டு சண்முகத்தோட அப்பா பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை களவாணி பயல, செத்த பயல, மூதேவி, நீ செயின் எடுத்து வச்சுட்டு இப்படி ஆளை எங்கள் கூட வந்துட்டு நடிச்சிட்டு வரையவ, இதில் பெரிய நம்ம கௌரவமான குடும்பமா, ரோசம் கட்ட பயல அப்படின்ற மாதிரி பயங்கரமாக திட்ட, இவரோட ஆக்டிங் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே இவர் வந்துட்டு அல்டிமேட்டுன்னு தான் சொல்லணும். பாக்கியலட்சுமியிலையும் சரி இதுலேயுமே சரி பயங்கரமாக வந்துட்டு கலக்கிட்டு இருக்காரு. அடுத்து வந்துட்டு போலீஸ்காரங்களாம் அவர் போட்டு அடிக்கிறாங்க. இதை நான் எடுக்கல, இதை நான் எடுக்கல, எப்படி என் பைக்கில் வந்துச்சுன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுவாக கால் முளைச்சி நடந்து வந்து உன் பைக்கில் உட்காந்துக்குச்சா திருட்டு பையில அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் திட்டிட்டு இருக்க. இந்த திக்கமாக மாப்பிள்ளை எல்லாம் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உன்னை போய் கூட கூட்டு வந்தேன் பாரு, நீ இப்படி இவ்வளோ பெரிய திருட்டு பையிலா இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்கவே இப்படி மான மரியாதை வாங்கிட்டேல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாப்பிள்ளை, நீயா நம்பு, நான் இப்படிலாம் வந்துட்டு பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி கத்தி கதறிட்டு இருக்க. அந்த கடையில் வேலை செய்கிற ஒருத்தர் வந்துட்டு ஒடியாரா, சார் சிசிடிவி ஃபுட்டேஜை பாருங்க, இவர் தான் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டேஜை பார்த்ததுமே, அசிங்கமாக இல்லை உனக்கு, இவ்வளோ பெரிய ஆளாக இருந்துட்டு திருடுற, நீங்கள் எல்லாம் போங்க, இவனை மட்டும் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த கடைக்காரர் வந்துட்டு சொல்கிறாங்க, மேடம் கம்ப்ளைண்ட் வேணாம், எங்கள் கடை பேரே கெட்டு போயிடும், இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்ல, உங்களை மாதிரி ஒரு சில பேரோட ஆளால தான் இவங்கெல்லாம் வந்துட்டு நல்லா வெளியில் சுதந்திரமாக திரியிறாங்க களவாணி பயலுக அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வெளியில் போன இசக்கி சிவபாலன் மட்டும் வர்றாங்க. இன்னொரு தடவை என் குடும்பத்துக்கு எதிராக இப்படி ஏதாவது பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ தொலைச்சிருவேன் அப்படின்னு சிவபாலன் சொல்ல, இந்த திக்கா வந்துட்டு இசைக்கு சொல்கிறாங்க, அப்புறம் உன்னையும் வாண்டட் கிரிமினல் லிஸ்ட்டில் வந்துட்டு சேர்த்து விட்டுருவோம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனதுமே இந்த திக்கா வந்துட்டு சவுந்தரபாணி பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா, அந்த வெறும் பையன் குடும்பத்தில் இருந்து என் வீட்டுக்கு மருமகா வந்துட்டு எனக்கே வந்துட்டு டீ காப்பி கொடுக்க மாட்டேங்கியா, அடியே வீலா உனக்கு என் பையன் கேட்குதா, உன்னையும் வந்துட்டு துரத்தி விட்றேன், அந்த இசைக்கு வீட்டை விட்டு துரத்தி விட்றேன், என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்துட்டு நக்கல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்க. அப்போ வந்துட்டு ஃபோன் வருது. பார்த்தா அந்த பொட்டுக்கடலைக்காரர் தான் வந்துட்டு கால் பண்ணுறாரு. என்னாச்சு சொன்ன மாதிரி பண்ணிட்டியா, அந்த இசைக்கை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிடல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயா இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொன்னதும் லூசு பயலே உன்னை நம்பி ஒரு காரியத்தை சொன்ன மாதிரி வைடா போனாச்சே சொதப்பிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இவர் இங்கே புலம்பிட்டு இருக்காரு. அடுத்த சைடு வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கல்யாணத்துக்கு எல்லாருமே கிளம்பி வந்து நிற்க, ஏப்பா நீ இந்த ட்ரெஸ்ஸோட வரப்போற அப்படின்னு கனி கேட்க, ஆ போகிற இல்லை மேக்கப் கலைஞ்சிரும்ல அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சாமி முன்னாடி வேண்டலாம் அப்படின்ற மாதிரி சாமி முன்னாடி நின்று எல்லாருமே வந்துட்டு வேண்டுறாங்க. ரத்னா வந்துட்டு எல்லாரும் காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இந்த தடவை வந்துட்டு ஒத்தையா போகிற அடுத்த ரெட்டையா வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்து திக்கா சண்முக பரணியை பார்த்து சீக்கிரம் ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுங்க, அடுத்து வந்துட்டு மூணாவது நிற்கணும், ரெட்டையெல்லாம் நிற்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, கேட்டுக்கோ அப்படின்ற மாதிரி சண்முகம் சொல்ல, ஏ நீ கேட்டுக்கோ அப்படின்னு பரணி சொல்ல, கேட்டுக்கோ பார்த்துக்கோணும் ஒழுங்காக வந்து நான் சொல்கிறத வந்துட்டு பண்ணி கொடுங்க எங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வீட்டை விட்டு கிளம்பும்போது மேலே இருந்து சாமி ஃபோட்டோ ஒன்று மட்டும் கீழே விழுகுது. அதை வந்துட்டு இவங்க யாருமே கண்டுக்கல. அப்போ ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிற மாதிரி இருக்குது இன்டெரக்டாக. அடுத்து வண்டி ஏறி கிளம்பி கோயிலுக்கு வந்துடுறாங்க. எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கிட்டீங்கல்ல, நம்ம மலை ஏறி நடக்கலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, நடக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நடக்க போகிற நேரத்தில் திடீர்னு வந்துட்டு சூடாமணி அவங்க கால் அந்த படியில் பட்டு பிசங்கிடுது. ஐயோ ஏதோ அபசகுணமெல்லாம் இருக்குது, முதல் படி ஏறும்போது இப்படி தடங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல பரணி சொல்கிறாங்க, நம்ம காலை தடிக்கிட்டு அது மேலே பழி போட்டால் என்னது, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சாமியார் வந்துட்டு பாக்கியம் அவங்கள வந்துட்டு கூப்பிடுறாங்க. என்னைய சாமி அப்படின்னு கேட்க, ஆமாம் உன்னத்தா வா அப்படின்னு மாதிரி சொல்ல இவங்களும் பக்கத்தில் போகிறாங்க. என்ன கல்யாணமா அப்படின்னு சொல்ல, ஆமா சாமி அந்த பொண்ணுக்கா நகை போட்டுருக்க பொண்ணு தானே, ஏகப்பட்ட தடவை தடங்கள் ஆயிருக்குமே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமா சாமி அப்படின்றாங்க. இந்த தடவை எப்படியாவது தடங்கள் ஆகணும்னு வேண்டிக்கோமா அப்படின்ற மாதிரி சொல்ல பாக்கியம் வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. என்ன சாமி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஏதோ சொல்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சு.